சிலர் பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் இருந்தாவே பயங்கர நெகட்டிவா இருப்பாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, இந்த ஆஃபீஸ் சரியில்லை, இந்த மினிஸ்ட்ரி சரியில்லை. குறை பேசுறவங்க பக்கத்துல சேராதீங்க. They smell bad. நார்ற ஒரு குரூப் இருக்குன்னா அது குறை பேசுற குரூப். என்ன குரூப்பு சொல்றேன்? குறை பேசுகிறவங்க கூட சேராதீங்க. Ungrateful people will finish you off. They will make you negative and they will change everything for you. யார் குறை பேசுறாங்களோ அவங்க இந்த வழியில வந்து அந்த வழியில ஓடிடுங்க. சர்ச்சிலே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று சில பாருங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த குறை சொல்றவங்க வாழ்க்கையெல்லாம் சும்மா நோட் பண்ணி பாருங்களேன், அவங்க கடைசி வரைக்கும் குறையிலேயே தான் இருப்பாங்க. ஏன்? அவங்க பேசின குறை இருக்குல்ல, அதுக்கு அவ்வளோ பவர். குறை பேசுவீங்க என்று சொன்னால் எதை பத்தி குறை பேசுனீங்களோ அது தேய்ந்து கொண்டே போகும். என்னது? நீங்க எதையாவது முடிச்சு வைக்கணும்னு பாருங்களேன். இவன் குறை சொல்லிட்டே இருந்தான். குறை சொன்ன எல்லாருமே எந்த வனாந்தரத்துல குறை சொன்னாங்களோ அதே வனாந்தரத்திலே அவர்கள் செத்து மடிந்து போனார்கள். ஏன்னா குறை பேசும் பொழுது அது மரணத்திற்கான ஒரு அழிவிற்கான ஒரு சூழலை உண்டு பண்ணுகிறது. Every time you complain and grumble and murmur, you are basically setting up an atmosphere for death. அதனால எதையாவது முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னது, நல்லா பேசும்போது குறைய சூப்பரா பேசுங்க, டாப் நாச். என்னது, குறை பேசும்போது சுமாரா பேசாதீங்க, முடிச்சுங்க. நம்ம எனக்கு வந்து வச்சிருப்பார் பொண்டாட்டி, எப்படியா சொல்லுவீங்க? என்ன இருந்தாலும் உங்க மனைவி எப்படி இருந்தாலும் ஆண்டவர் பார்த்து, ஆண்டவரே திராட்சை கொடிய போல கனிதரும் திராட்சை கொடியாக என்னுடைய மனைவி நீங்க எனக்கு கொடுத்ததுக்காக சோத்திர ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்க மனைவி கனி தருகிற, உங்கள் வீட்டோரங்களில் கனி தருகிற திராட்சை கொடியை போல ஆகிறத பார்ப்பீங்க. பிள்ளைகளை எரும மாட்டுக்கு பிறந்தவனே இப்படிலாம் அப்படிலாம் குறை சொல்லாதீங்க. உங்க பிள்ளைய பார்த்துட்டு ச்சே என்ன பிரமாதமா ஒலிவ மர கன்ற போல இருக்கான், சோத்திர ஆண்டவரே, சோத்திரம் சோத்திரம் அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்க பையன் ஒலிவ மர கன்று போல மாறுறதை பார்ப்பீங்க. ஏன்னா எதை பத்தி குறை பேசுறீங்களோ அது அழிஞ்சு போகும். ஆனா எதுக்கு நன்றி சொல்றீங்களோ அதுல கர்த்தருடைய ஜீவன் ஆக்டிவேட் ஆகிறத பார்ப்பீங்க. Wherever you want to activate the life of God, just give thanks. நான் எப்படின்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்றேன். எப்பொழுதெல்லாம் நன்றி சொல்றோமோ, எதற்கெல்லாம் நன்றி சொல்லுகிறோமோ, அந்த பகுதிகளில் அந்த காரியங்களை கர்த்தருடைய ஜீவன் செயல்படுவதை நாம் பார்ப்போம். நன்றி சொல்லுங்க. வேலை கிடைச்சிச்சா, ஐயோ ஆண்டவரே இந்த வேலை இல்ல, நான் நன்றி சொல்லுங்க ஆண்டவரே இந்த வேலைக்காக நன்றி.
குறை பேசாதீங்க. எந்த பகுதியில கர்த்தருடைய ஜீவனை உங்க வாழ்க்கையில அனுபவிக்க விரும்புறீங்க, அந்த பகுதியில கர்த்தருக்கு நன்றி சொல்லி பாருங்கள். அந்த பகுதியில கர்த்தருடைய ஜீவன் செயல்படுவதை பார்ப்பீங்க. You will see the life of God poured into any area that you give thanks to God. Hallelujah. உங்க வீட்டை அப்படிப்பட்ட ஒரு ஸ்தோத்திரத்தின் அட்மாஸ்பியரால நிரப்புங்க.